கார்வெட்டி அப்படிங்கிற கிராமத்துல பத்மாமான்னு ஒரு பொம்பளை இருந்தாங்க. அவங்களுக்கு ராமண்ணா அப்படிங்கிற பையன் இருந்தான். அவன் ரொம்ப சோம்பேறி, எந்த வேலை சொன்னாலும் சரியா செய்ய மாட்டான். அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு காஞ்சனா பொண்டாட்டி ஆயிட்டா. பாவம், அவ படாத கஷ்டம் பட்டா. விஜயதசமி ஆனதுனால எல்லாரோட வீடும் கலகலன்னு இருந்துச்சு. ஆனா காந்தம்மா வீடு மட்டும் வெறும் சோடின்னு இருந்துச்சு. சிச்சி, நீ மருமகளா வந்த நேரம் இந்த வீடே நாசமா போயிடுச்சு. உன்ன மாதிரி ஒருத்திய இந்த வீட்டுக்குள்ளேயே நான் விட்டிருக்க கூடாது. என் வயித்துல பிறந்த காரணத்தினால இந்த தரித்திரம் புடிச்சவன் உன்னை காதலிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து என்னோட மரியாதையே எடுத்துட்டான். அம்மா, உங்க பையனை நீங்களே தரித்திரம் புடிச்சவன் அப்படின்னு சொன்னா என்ன பெத்தவங்க நீங்க, உங்களை பார்த்து ஜனங்க என்னன்னுமா சொல்லுவாங்க? வாய மூடுறா. உன் பொண்டாட்டி ஏதாவது சொன்னா மட்டும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு வந்துடுற. ஊருக்குள்ள இருக்கிறவங்க அத்தனை பேரும் விஜயதசமி பண்டிகைய கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வீட்டுல மட்டும்தான் திங்கிறதுக்கு எதுவுமே இல்ல. இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும்னா கோயில்ல பிரசாதத்தை கொடுப்பாங்க, போய் அந்த பிரசாதத்தை சாப்பிடுங்க. எதுக்காக வீட்டுல உக்காந்து சும்மா கத்திக்கிட்டு இருக்கீங்க? இவன் மாறவே மாட்டான் இப்படின்னு காந்தம்மா வீட்டுல இருந்துகிட்டு பையனை திட்டிக்கிட்டு இருக்கும்போது கோயில்ல இருந்து புரோகிதர் வந்தாரு. ஆ, காஞ்சனா, காஞ்சனா. என்ன பூசாரி ஐயா, எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? என் மருமகளை கூப்பிடணுமா? ஏதாவது வேலை இருக்கா? முதல்ல உங்க மருமகளை கூப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே காஞ்சனா அங்க வந்தா. என்னம்மா காஞ்சனா, இன்னைக்கு பண்டிகை, இந்த நாள்ல நீ எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணணும். இந்த விஷயத்த நீ மறக்கலாமாமா? இல்லனா இப்ப எனக்கு பிரச்சனையாயிடும். நான் ஆரம்பத்துல இருந்தே ஜனங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன், இன்னைக்கு நீ அன்னதானம் செய்வ அப்படின்னு. பூசாரி ஐயா, அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அன்னதானத்தை பத்தி நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. சரிம்மா, சாயங்காலத்துக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்க. நைட்டு கோயிலுக்கு வர ஜனங்களுக்கு நம்ம அன்னதானம் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு வேலை செய்யற உன்னை அந்த கடவுள் கண்டிப்பா காப்பாத்துவாரு. நீ எதை பத்தியும் கவலைப்படாம அந்த தாய் மேல உன் பாரத்தை போடுமா. அவளை நம்புறவங்களுக்கு அவ என்னைக்குமே துரோகம் பண்ண மாட்டா, அவ ஆசீர்வாதம் பண்ணுவா. அப்படி சொல்லி பூசாரி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. பூசாரி போனதுக்கு அப்புறம் காஞ்சனா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் காந்தம்மா மட்டும் ரொம்ப கோவமா இருந்தாங்க. டே ராமண்ணா, உன் பொண்டாட்டி இந்த வீட்டையே நாசமாக்குறா. அவ இந்த வீட்டை என்ன பண்றான்னு நீ பாத்துக்கிட்டு இருக்கியா? ஏன் அத்த அப்படி பேசுறீங்க? நான் என்ன செஞ்சாலும் வீட்டு நல்லதுக்காக தானே அத்த. இங்க பாருமா, உன்ன மாதிரி நல்ல மனசு எனக்கு இல்லம்மா. நாங்களே வீட்டுக்கு கஞ்சி குடிக்க கூட அரிசி இல்லைன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இருக்கிறது ஒரு புடி அரிசி, அந்த அரிசியில தான் நைட்டு காய்ச்சி ஒரு வேளை சாப்பிடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நீ அந்த ஒரு கை அரிசிக்கும் இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியா? அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
இங்க பாருமா, சாயங்காலத்துக்குள்ள அன்னதானத்துக்கு தேவையானது எல்லாமே நீ ஏற்பாடு பண்ணிக்கணும். இங்க பாரு, நான் சொல்லிடுறேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோ, இந்த வீட்டு மரியாதையை மட்டும் எடுத்துடாத. இப்படி காந்தம்மா காஞ்சனாவை திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. மாமியார் திட்டினாங்க அப்படின்னு காஞ்சனா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. அம்மா துர்கா தாயி, ஏம்மா எனக்கு இவ்ளோ கஷ்டத்தை கொடுக்கற? உனக்கு நல்லபடியா பூஜை பண்ணணும்னு நான் யோசிக்கிற ஒவ்வொரு நேரத்திலையும் என் கையில ஒத்த ரூபா இல்லாத மாதிரி என்ன ஆக்கிடுறியே. மனசார உனக்கு பூஜை பண்ற யோகம் கூடவா எனக்கு இல்லாம போயிடுச்சு. இப்போ ஊரு ஜனங்களுக்கு நான் அன்னதானம் பண்ணாதான் என் வீடு நல்லா இருக்கும் அப்படின்னு பூசாரி ஐயா சொல்லிட்டாரு. ஆனா ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு அன்னதானம் பண்றதுக்கு என் கையில ஒத்த ரூபா காசு இல்ல, ஒரு புடி அரிசி கூட இல்ல. இந்த மாதிரி வாழ்றதுக்கு என்ன உன் கூட கூட்டிட்டு போயிடலாமா? ஏ காஞ்சனா, சும்மா எதுக்கு எதேதோ பேசிக்கிட்டு இருக்க? சும்மா இருக்கிற அந்த கல்லுக்கு பூஜை பண்றதோட நீ சும்மாவே இருக்கலாம். இங்க பாரு, என் பேச்ச கேளு. சும்மா இருக்கிற அந்த கல்லுக்கு பூஜை பண்றத விட்டுட்டு நடக்க போற விஷயத்த பத்தி யோசினி. ச்சீ, உங்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். புருஷனை திட்டிட்டு வீட்டுக்குள்ள போனா காஞ்சனா. அங்க கொஞ்சோண்டு சாப்பாடு இருந்துச்சு. அந்த சாப்பாட்டை பார்த்து அந்த சாப்பாடுல விஷத்தை கலந்துட்டா. அதுக்கப்புறம் அந்த சாப்பாடையே சாப்பிடலான்னு பாத்துக்கிட்டு இருந்தா. சரி, அந்த விஷம் போட்ட சாப்பாடை சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு வாய் சாப்பாடு எடுத்து வாயில வைக்கலான்னு பாக்கும்போது ஒரு வயசான பாட்டி வந்தாங்க. அவங்களே பாத்துக்கிட்டு இருந்தா. பாட்டி, யார் நீங்க? எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? என் பேரு துர்காம்மா. நான் இந்த ஊருக்கு வலச வந்திருக்கேன். என் ஊர்ல வண்டி வசதி சரியா இல்லாததுனால நடந்தே வந்தேன். என்கிட்ட கொஞ்சோண்டு அரிசி பருப்பு இருக்கு. அதை சமைச்சுக்கிறதுக்கு வெளியே எந்த ஒரு வசதி வாய்ப்பும் இல்லம்மா. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன்னா உன் அடுப்புல சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு போயிடுறேம்மா. செஞ்சு என் பேச்ச கேளுமா. கொஞ்ச நேரத்திலே எல்லாம் செஞ்சுட்டு போயிடுறேன். எனக்கு கொஞ்சம் வழி விட்டு கொடுமா. ஐயோ பரவாயில்லைங்கம்மா, அதோ அங்க அடுப்பு இருக்கு பாருங்க, போய் சமைச்சுக்குங்க. அம்மா தாயி, நீ எனக்கு வழி விட்டு கொடுப்பேன்னு எனக்கு தெரியும்மா. சரி, நான் கொஞ்சம் சமைக்கிறேன், உனக்கும் அதுல கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கறேன், நீயும் சாப்பிடு சரியா? சரிங்கம்மா, அவ்வளோ நேரம் நான் இருந்தா சாப்பிடுறேன். ஐயோ, நான் சமைச்சு கொடுக்காங்கட்டியும் எங்கம்மா வெளியே போக போறியா? சிட்டிக்கு போடுற நேரத்துல சமைச்சு கொண்டு வரேன். சரிங்க பாட்டி, அதோ அங்கதான் சமைக்கிற இடம், போய் சமைச்சுக்குங்க அப்படின்னு யோசிச்சு காஞ்சனா வீட்டுக்குள்ள இருந்து சாப்பாடை வெளியே எடுத்துட்டு வந்து அவ மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. அம்மா துர்கா தாயி, இந்த ஜென்மத்துல உங்களுக்கு பூஜை பண்ற பாக்கியம் எனக்கு கிடைக்கல. இன்னொரு ஜென்மம்னு இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு அதுலயாவது நான் பூஜை பண்ணணுமா?
அடுத்த ஜென்மத்திலேயாவது உனக்கு பூஜை பண்ற பாக்கியத்தையும், நான் வாக்குப்பட்டு போற குடும்பம் ரொம்ப நல்ல வீடா, நல்ல எல்லா ஐஸ்வர்யமும் இருக்கிற வீடா நீதாம்மா செய்யணும். இப்படி காஞ்சனா சாமிய நினைச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே சாப்பிட்டா. சாப்பிட்டு நிதானமா கண்ணை மூடினா. அதுக்குள்ள அவளோட சமையலறையில இருந்து நல்ல கமகமன்னு வாசனை வந்தது. அந்த வாசனைக்கு காஞ்சனாவுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. உடனே வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா. அங்க துர்கா தாயியே அவளோட அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. காஞ்சனா கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிட்டா. அம்மா, எனக்கு அம்மாவா இருக்கிற துர்கா தாயி, அம்மா பவானி நமஸ்துதே, பாஹிமம் ரக்ஷிமா ரக்ஷமம். அம்மா தேவி பகவதி, எனக்கு ஆசீர்வாதம் பண்றீங்களா தாயி? என்ன பொழைக்க வைக்க வந்தீங்களா? பாருமா காஞ்சனா, நீ என்னோட மக. பெத்த குழந்தைங்களுக்கு கஷ்டம் வந்தா எந்த தாயாவது பாத்துக்கிட்டு சும்மா இருப்பாளா? என்ன நம்புற என்னோட பக்தருங்களுக்கு எந்த விதமான கஷ்டம் வராம கண்டிப்பா என் கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்துவேன். அம்மா, என்னோட கஷ்டத்தை பார்த்து எனக்கே கண்ணீர் வந்துச்சு. ஏழைங்களுக்கு அன்னதானம் செய்யறேன்னு சொன்னேன், ஆனா என்னால செய்ய முடியல. என் குடும்பம் நல்லா இருக்கும்னு தான் இத செய்யறதுக்கே நான் ஒத்துக்கிட்டேன். அன்னதானம் செய்யறதுக்கு என்கிட்ட சரியான பொருளுங்களே இல்ல. ஒரு புடி அரிசி கூட இல்லம்மா. ஒரு சின்ன விஷயத்துக்கே இப்படி நீ பயந்தா எப்படிமா? இதோ உனக்காக நான் வந்திருக்கேன், உனக்காக நானே சமைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சின்ன விஷயத்துக்கே உனக்கு வாழ்க்கை போதும்னு ஆயிடுச்சா? வாழ்க்கை மேல வெறுப்பு வந்துருச்சா? எதுவா இருந்தாலும் வாழ்ந்து சாதிச்சாகணும். சாவு எல்லாத்துக்கும் தீர்வாகாது. என் பக்தங்க எப்பவுமே தைரியமா இருக்கணும். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் மனச சாகடிக்க கூடாது. முதல்ல அந்த கண்ணை தொடி. இப்படி சாக்ஷாத் அந்த துர்கா தாயியே காஞ்சனாவோட கண்ணீரை தொடச்சாங்க. அந்த தாய்க்கே காஞ்சனா உதவி பண்ணி சமைச்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்திலேயே துர்கா தாயி காஞ்சனா ரெண்டு பேரும் சமைச்சு முடிச்சாங்க. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு காஞ்சனா, இதுக்கப்புறமாவது சந்தோஷமா? ரொம்ப சந்தோஷம் தாயி, உன் பக்தளானதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். உன் வீட்டுக்கு வந்து நான் இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, எனக்கு நீ எதுவுமே கொடுக்க மாட்டியா? என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க தாயி, இது எல்லாமே உங்களுக்காக தானே. உக்காருங்கம்மா, முதல்ல உங்களுக்கு பரிமாறுறேன். காஞ்சனா அந்த கடவுள் செஞ்ச சாப்பாடு அவங்களுக்கே பரிமாறுனா. தன்னோட பக்த பரிமாறுனா அப்படின்னு அந்த தாய் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம், அம்மா காஞ்சனா, இனிமே நடக்க போறது எல்லாமே நல்லதுக்காக தான். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உனக்கு உதவிக்காக யாரையாவது அனுப்புறேன், நான் போயிட்டு வரேன் அப்படி சொல்லி துர்கா தாய் அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. உடனே காஞ்சனா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. அப்பதான் வெளிய இருந்து ராமண்ணா காந்தம்மா வீட்டுக்குள்ள வந்தாங்க. மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்கிற காஞ்சனாவுக்கு தண்ணி தெளிச்சு மயக்கத்திலிருந்து எழுப்புனாங்க. என்னம்மா, இந்த சமையல் செய்யறதுக்கு பொருளுங்கெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? எப்படிமா சமைச்ச?
ஆமா, என்ன காஞ்சனா நீ மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்ட? எங்கம்மா அந்த கைய குடு. இப்படி காந்தம்மா காஞ்சனாவோட கைய புடிச்சு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு, டே ராமண்ணா, நீ அப்பா ஆக போறடா, உன் பொண்டாட்டியும் கர்ப்பமா இருக்காடா. ஆஹா, எவ்வளோ சந்தோஷமான வார்த்தைய சொன்னீங்கம்மா நீங்க. அந்த துர்கம்மா தாயி எனக்கு துணையா யாரையாவது அனுப்புறேன்னு சொன்னாங்க. நான் இப்போ அம்மா ஆக போறேன். எனக்கு துணையா என் குழந்தையே அனுப்பி வைக்கிறாங்க. காஞ்சனா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கே பூசாரி வந்தாரு. அம்மா காஞ்சனா, ரொம்ப நல்ல ஊரு ஜனங்களுக்கு அன்னதானம் பண்ணேம்மா. நீ அன்னதானம் பண்ண அப்படின்னு ஊரு ஜனங்க எல்லாம் உன்னை பெருமையா பேசுறாங்க. இந்தம்மா பிரசாதம். நான் எங்க வர்றது பூசாரி ஐயா? நான் இப்பதான் எல்லா வேலையும் முடிச்சேன். அது மட்டுமா, அந்த தாய் செஞ்ச சாப்பாடு கூட இங்கதான் இருக்கு. நீங்கெல்லாம் எப்படி சாப்பிட்டீங்க? அப்படி சொல்லி காஞ்சனா அங்க இருக்கிற பாத்திரத்தை திறந்து பார்த்தா. ஆனா அந்த பாத்திரம் முழுக்க தங்கம் வெள்ளி அப்படின்னு நகைங்களே குமிஞ்சிருந்தது. அத பார்த்து காஞ்சனா கூட அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த துர்கா தாயி நம்மள காப்பாத்துனா போதும், இந்த உலகத்துல நம்மளுக்கு வேற எதுவுமே வேண்டாம். பூசாரி ஐயா, அந்த தாயி ஸ்வயமா என் வீட்டுக்கு வந்து இது எல்லாமே செஞ்சிருக்காங்க. எனக்கு துணைக்கு ஒருத்தரை குடுக்கறேன்னு மறைஞ்சிட்டாங்க. அந்த தாயி சொன்ன மாதிரியே செஞ்சிட்டாங்க. ஆஹா, எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணியோ அந்த தாயி உன் வீட்டுக்கு வந்து தரிசனம் கொடுத்ததுக்கு நீ தான் புண்ணியம் பண்ணிருக்கணும். இன்னைக்கு அந்த துர்கா தாயி உன் வீட்டுக்கு வந்து உனக்கு தாயா நின்னு இருக்கா. இதனால நீ ரொம்பவே புண்ணியம் பண்ணிருக்கணும் தாயி. உன்ன மாதிரி அதிர்ஷ்டசாலி யாருமே இல்ல. ஜெய் பவானி, ஜெய் ஜெய் பவானி. பூசாரி ஐயா கூட சேர்ந்து காந்தம்மா ராமண்ண கூட அந்த கடவுளுக்கு கையெடுத்து கும்பிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டாங்க. மேகமூட்டமா இருக்கிற மானத்தை பார்த்து கவலைப்பட்டா சீதா. உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு போன உடனே கவலையோட உக்காந்துருக்கிற மாமியாரான காந்தம்மா பார்த்தா. மாமா ரங்கையா கூட உக்காந்துருந்தா. அத்த வாமா சீதா, ஆகாயத்தை பாத்தியாமா? நம்ம எவ்வளோ சீக்கிரம் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் இங்கிருந்து கிளம்பி போயிடணும், இல்லனா பிரச்சனை ஆயிடும். ஏங்க நீங்க என்ன சொல்றீங்க? ஆமா ஆமா, இந்த வீட்ல இருந்து உடனடியா கிளம்பி போயிடணும். எப்போ இந்த வீடு இடிஞ்சி விழுகுதுன்னு தெரியாது. நம்ம இங்கே இருந்தா நம்ம உயிருக்கு தான் ஆபத்தாயிடும். உடனே எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குங்க. டே சங்கர், வந்து உன் பொண்டாட்டிக்கு உதவி பண்ணுடா. அப்பா, உடனடியா கிளம்பி போலான்னு சொன்னா எங்கப்பா கிளம்பி போறது? நீங்க வயசுல பெரியவரு, எங்களுக்கு எந்த பிரச்சனை வருதுன்னு முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
டேய், வேற என்னடா பண்றது? இது பரம்பரை பரம்பரையா நம்ம வாழ்ந்துகிட்டு வந்த வீடு. உடனடியா இந்த வீட்டை விட்டுட்டு போனோம்னா எங்க மனசுக்கும் கஷ்டமா இருக்கும்ல. ஆனா இப்போ இந்த வீட்ல இருக்கிறது நல்லதில்ல. இந்த வீட்டை விட்டுட்டு போனோன்னு எங்களுக்கு தோணல. ஆனா உனக்கு கல்யாணமாயி இப்போ குழந்தை குட்டின்னு ஆயிப்போச்சு. இப்ப இந்த குழந்தைங்கள பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இங்கிருந்து போலான்னு சொல்றோம். சரிங்கப்பா, நல்ல முடிவை தான் எடுத்திருக்கீங்க. ஆனா உடனடியா இந்த வீட்டை காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போலாம் அப்படின்னு பார்த்தா இங்க எந்த வீடும் காலியாவே இல்ல. டேய், என்னடா பேசுற? அப்பா கிட்ட பேசுற மாதிரியாடா பேசுற? சரி, முதல்ல உன் பொண்டாட்டிக்கு போய் உதவி பண்ணு. அம்மா சீதா, இந்த வீட்ல இருந்து உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே எடுத்துக்கம்மா. முதல்ல குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு நம்ம இங்கிருந்து கிளம்பி ஆகணும். இப்படி காந்தம்மா சீதா ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்ல இருக்கிற பொருளுங்களை அவங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வந்தாங்க. இப்படி வழியில போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கோயிலை பார்த்தாங்க. பொருளுங்களை வெளியே வாசப்படியில வச்சு கோயிலுக்குள்ள போனாங்க. நம்ம இப்பத்துக்கு இங்கே இருக்கலாம். இங்க பாருங்க, நீங்க குழந்தைய பத்திரமா பாத்துக்குங்க. இங்க பாரு அம்மா சீதா, ஆகாயம் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. கொஞ்சம் மேகமூட்டமா இருக்குன்னு வீட்டையே காலி பண்ணிட்டீங்க. இப்போ மழையே வராதுன்னு நினைக்கிறேன். சங்கர் இப்படி சொன்ன உடனே கொஞ்சம் கொஞ்சமா தூறல் போட ஆரம்பிச்சிச்சு. இப்படி மழை வேகமா வர ஆரம்பிச்சுது. டேய், முதல்ல அந்த வாய்க்கு பெரிய பூட்டா பார்த்து போடுடா. ஏதானா ஒண்ணு பேசிக்கிட்டே இருப்பியா? முதல்ல எல்லாருக்கும் சாப்பிடுறதுக்கு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு போய் பார்த்துட்டு வா. எதுக்காக நம்ம வெளிய போய் ஏதாவது வாங்கி சாப்பிடணும்? கோயில் வாசல்லையே அடுப்பு போட்டு சமைக்க கூடாதா என்ன? சங்கர் பேசுறது பார்த்து பூசாரிக்கு கோவம் வந்து பூசாரி அங்க வந்தாரு. ஏ தரித்திரம் புடிச்சவன, இத கோயிலுன்னு நினைச்சியா இல்ல நீ சமையல் செஞ்சு சாப்பிடுற உன்னோட சமையலறைன்னு யோசிச்சியா? இங்கெல்லாம் நிக்கவே கூடாது. முதல்ல நீங்க எல்லாரும் இந்த கோயிலை விட்டு வெளியே போங்க, இல்லனா அடிச்சே துரத்த போறேன் உங்களை. ஐயோ, எங்களை தப்பா நினைக்காதீங்க. இந்த மழையில போங்கன்னா நாங்க எங்க போறது? பசங்க வேற இருக்காங்க, பசங்களை கூட்டிட்டு போக முடியாது. இப்படி கதி இல்லனா எதுக்காக இந்த கோயிலுக்குள்ள நீங்க வரணும்? முதல்ல மழை வந்தாலும் என்ன ஆனாலும் இந்த கோயிலை விட்டு வெளியே போங்க. உங்களை மாதிரி ஜனங்கள்லாம் இந்த கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாது. மழை கொஞ்சம் நிக்கிட்டங்க, நாங்க இங்க இருந்து கிளம்பி போறோம். உங்ககிட்ட வாயில சொன்னா முடியாது, இப்பவே உங்களை இங்கிருந்து துரத்துறேன். டே பண்டு, பண்டு. ஐயா சொல்லுங்க ஐயா. முதல்ல இவங்கள இழுத்து கோயிலிருந்து வெளியே போடு. பொம்பளைங்கன்னு யோசிக்காத, இவங்க எல்லாரும் உடனடியா கோயிலை விட்டு காலி பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே பண்டு வந்து அவங்கள கோயில்ல இருந்து வெளியே அனுப்பிட்டான். அவங்க எல்லாருமே கோயில்ல இருந்து வெளியே வந்து எங்க போறதுன்னு தெரியாம ஒரு மரத்துக்கடியில நின்னுகிட்டு இருந்தாங்க. சீச்சி, என்ன இந்த நம்ம நிலைமை? நம்மளுக்கு நல்ல வீடு இருக்கும்போது நம்ம எதுக்காக வீடு இல்லாதவங்க மாதிரி தெருவுலெல்லாம் வந்து நிக்கணும்?
இப்ப இங்க வந்து எவ்வளவு அவமானத்தை எதிர்க்க வேண்டியதா இருக்கு. டேய், நீ ஆவேசம் படாத, கொஞ்ச நேரம் யோசிடா. மனசு இருந்தா நம்மளுக்கு எந்த வழி வேணாலும் தோணும். நீங்க எப்பவுமே இப்படிதான்ப்பா, மனசுன்னு சொல்லுவீங்க, மார்க்கம்னு சொல்லுவீங்க, வாய்க்கு என்ன வருதோ அதெல்லாம் சொல்லுவீங்க. இப்படி நடு ரோட்ல வந்துகிட்டு இவங்க கிட்ட அவமானம் படுறதுக்கு அதோ அந்த காட்டுல இருக்கிற புலி வாய்க்கு பலியாகலாம். காட்டுல இருக்கிற புலின்னு சொன்ன உடனே சீதாவுக்கு தூரத்துல மரத்துக்கிட்ட இருக்கிற புதர பார்த்தா. அத்தை மாமாவை அந்த புதருகிட்ட கூட்டிட்டு போனா. அத்தை மாமா, எனக்கு இப்பதான் ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம அந்த புதருகிட்ட போய் வாழ்ந்தா எப்படி இருக்கும்? ஐயோ, அந்த காட்டுக்குள்ளியா? அங்க அந்த புதருகிட்ட சிங்கம் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்கம்மா. அங்க போய் அந்த சிங்கத்து வாய்க்கே நம்ம பலியாகணுமா வேண்டாமா? அத்தை, நான் அங்க போய் பார்த்துட்டு வந்தா நீங்களும் என் கூட வரீங்களா அத்தை? என்னம்மா, நம்ம அங்க போய் பார்த்துட்டு வர்றதே நம்மளுக்கு பிரச்சனை தானே? ஐயோ அத்தை, அங்க போய் பார்த்தா தானே தெரியும் அங்க உண்மையிலேயே சிங்கம் இருக்கா வேற ஏதாவது இருக்கான்னு. பார்க்காம எப்படி அத்தை தெரியும்? ஐயோ, நான் சொல்ற பேச்ச கேளுமா. ஐயோ என்னம்மா நீங்க, அவ போய் பாக்குறேன்னு சொன்னா வேண்டான்னு சொல்றீங்க. பொம்பளை தைரியமா போய் பாக்குறேன்னு சொல்றான், நீங்க வேண்டான்னு சொல்றீங்க. பொம்பளைக்கே பொம்பளை எதிரின்னு இப்படிதான் சொல்றது. என் பொண்டாட்டி தைரியசாலி, அவ துணிஞ்சு போய் பார்த்துட்டு வருவா. அதெல்லாம் முடியாது, என் மருமகளை ஒண்டி அனுப்ப முடியாது. போனா எல்லாரும் போலாம், அப்படி செத்தா எல்லாரும் ஒன்னாவே சாகலாம். வாங்க எல்லாரும் போலாம். உங்க அம்மா சொல்றது உண்மைதான்டா, செத்தா எல்லாரும் ஒன்னாவே சாகலாம். சரி வாங்க, எல்லாரும் ஒன்னா துணிஞ்சு போகலாம். இப்படி அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மரத்தோட புதருகிட்ட போனாங்க. இப்படி ஒவ்வொருத்தரா மரத்தோட புதருக்குள்ள போயிட்டு வந்தாங்க. அங்க எதுவுமே இருக்கல. அங்க அந்த காடே நிம்மதியா அமைதியா இருந்தது. இந்த இடம் பார்க்க எவ்வளவு அமைதியா நிம்மதியா இருக்கு. இங்க எந்த சிங்கமும் இல்ல. இங்க சும்மாதான் சிங்கம் இருக்கு புலி இருக்குன்னு யாரோ வதந்திய கலப்பி விட்டுருக்காங்க. ஆமாங்க, நம்ம இங்கே இருக்கலாம். முதல்ல அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற புதருக்குள்ள போலாம். வெளியே இருந்தா மழை வருதுல. இப்படி எல்லாருமே சேர்ந்து அந்த புதருக்குள்ள போனாங்க. அங்கேயே அடுப்பு பத்த வச்சு சீதா சமைக்க ஆரம்பிச்சிட்டா. பாத்தீங்களாமா, உங்க மருமக பேச்ச நம்ம கேட்காம இருந்திருந்தா இவ்வளோ நிம்மதியான இடத்த நம்ம இழந்திருப்போம். அதுக்கு தான் சொல்றது, பொண்டாட்டி பேச்ச எப்பவுமே கேட்டு நடக்கணும் அப்படின்னு. ஆமாப்பா, வீட்டுக்கு வீடு பொம்பளை தான் விளக்கு. பொண்டாட்டியோட பேச்சு கேட்டு கெட்டு போனவன் அப்படின்னு யாருமே இல்லல்ல. ஐயோ அத்தை, போதும் நிறுத்துங்க. அவர் கூட சேர்ந்து நீங்களும் என்ன ரொம்ப புகழாதீங்க. எனக்கு ஏனோ இப்போ ரொம்ப பயமா இருக்கு. ஒருவேளை நைட் எங்காவது சிங்கம் வந்துச்சுன்னா? அட என்ன நீ, கொஞ்ச நேரமாவது எங்களை நிம்மதியா சந்தோஷமா இருக்க விட மாட்டியா? பொம்பளை முதல்ல பிறந்து பின்னாடியே சந்தேகம் பிறந்துச்சான். அது என்னவோ உண்மைதான். உண்மைன்னு நீயே காட்டிக்கிட்டு இருக்க. எங்களை கொஞ்ச நேரமாச்சு நிம்மதியா இருக்க விட மாட்டியா?
டேய், என்னடா மருமகளை பார்த்து அப்படி பேசிக்கிட்டு இருக்க? சரி, இப்ப என்னம்மா சொல்லணும்? முதல்ல நீங்க அந்த புதருக்குள்ள போய் நம்ம தங்குறதுக்கு ஒரு சின்ன சின்ன ரூமுங்களை ஏற்பாடு பண்ணுங்க. சரி இருக்கட்டும், நம்ம இங்க தானே இருக்க போறோம். நைட்டு வரைக்கும் பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பாத்துரலாம். சரி, நீ சொன்ன மாதிரியே செய்யறேன் அப்படின்னு சங்கர் போய் அந்த குகைக்குள்ள ரூம ரெடி பண்ண பார்த்தான். சமையல் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே ஒன்னா உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சங்கர் அங்கங்க நெருப்புங்களை பத்த வச்சு வச்சான். என்னவோ நம்ம ஆதி மானவங்க மாதிரி இங்க வந்து இருக்கிறோம். என்னவோ இன்னைக்கு அரிசி கொண்டு வந்தோம், எப்படியோ சமைச்சு சாப்பிட்டுட்டோம். அரிசி காலி ஆயிடுச்சுன்னா புழுவு பூச்சின்னு தான் புடிச்சு சாப்பிடணும். அதெல்லாம் தேவையில்லைங்க, நான் கொஞ்சம் தானியத்தை கொண்டு வந்திருக்கேன். இங்கேயே விவசாயம் கூட பண்ணலாம். என்னது, இந்த புதருக்குள்ள விவசாயம் பண்றியா? என்ன சொல்ற சீதா? டேய், என் மருமக சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு? சரி, இத பத்தி நம்ம இன்னைக்கு யோசிக்கிறதே வேண்டாம். விடிஞ்சாதான் நம்ம என்ன ஆக போறோம்னு நம்மளுக்கே தெரிய போகுது. நைட்ல எங்கேயாவது சிங்கம் வந்து நம்மள சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு நம்ம தான் நல்ல சாப்பாடு. நம்ம விடிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாம். நாளைக்கு நம்ம உயிரோட இருக்குமா இல்லையானே தெரியல. டேய், அப்படி அபசகுனமா பேசாதடா. எப்ப பார்த்தாலும் வாயை திறந்தா வேண்டாத பேச்சுதான். உங்க அம்மா மாதிரியே பேசுறடா. என்ன பேசணும்னு பார்த்து பேசு. நடுவுல எதுக்காக என்ன இழுக்கிறீங்க? அப்படி அவங்க உள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது மழை வர ஆரம்பிச்சிச்சு. மழைக்கு சில்லுன்னு காத்து வந்துச்சு. அவங்க எல்லாரும் நிம்மதியா அந்த புதருக்குள்ள படுத்து தூங்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. காலையில எல்லாருமே எந்திரிச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஏ சீதா, நம்ம எல்லாரும் உயிரோட இருக்கோண்டி. அப்ப இங்க எந்த சிங்கமும் இல்ல. நான் முதல்லயே சொன்னேன் இல்லைங்க, இங்க எதுவுமே இருக்காதுன்னு. இனிமே நம்ம இங்கேயே நிம்மதியா வாழலாம். ஆமா ஆமா, மழை கூட நின்னு போச்சல. இனிமே நம்ம கொஞ்ச நாள் இங்கேயே சந்தோஷமா இருக்கலாம். நான் முதல்ல போய் வீட ரெடி பண்ணிட்டு வரேன். வீடு மழைக்கு இடிஞ்சு விழுந்திருக்கும். அப்பா, இந்த தடவை நம்ம வீட்டை நல்லா ஸ்ட்ராங்கா கட்டணும். அப்படி இருந்தாதான் நம்ம அங்க வாழ முடியும். வீடு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா இந்த குகையில இருந்தே மண்ணை கொண்டு போய் வீட்டை கட்டலாம். அப்பா, என் பொண்டாட்டி தங்கம்பா, பாத்தீங்களா? என்ன பேசினாலும் தங்கம் மாதிரி பேசுறா. அவ சொன்ன மாதிரியே இங்கிருந்தே மண்ணை கொண்டு போய் நம்ம வீட்டை கட்டலாம்ப்பா. இப்படி சீதா அவளோட குடும்பமும் அந்த மழை காலத்துல அந்த குகைக்குள்ளேயே இருந்துகிட்டு அந்த குகையோட மண்ணை கொண்டு போய் வீடை கட்ட ஆரம்பிச்சாங்க. வீடும் கட்டி முடிஞ்சது. வீடு கட்டி முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இங்கிருந்து போவ மனசே இல்ல. அப்போ நம்ம இங்கே இருக்கலாம், எப்ப போனோம்னு தோணுதோ அப்ப போய்க்கலாம். இப்படி அவங்க புது வீடா கட்டுனா கூட அவங்களுக்கு யாருக்குமே வீட்டுக்கு போக மனசு இல்லாம அந்த குகைக்குள்ளேயே விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிற குடும்பத்தை பார்த்து சீதாவுக்கும் தைரியம் வந்தது. இவ்வளோ நிம்மதிய கொடுத்த அந்த இயற்கைக்கும் அந்த குகைக்கும் கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொன்னா சீதா.